எங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து நிற்கறியாக நிற்கிறோம் சென்னை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் எங்களை இந்த வெளியேற்ற வேண்டாம் என்று இருந்து வரையில் உள்ள அனைத்து மீன் வியாபாரிகளும் அவசர அவசரமாக கட்டப்பட்டுள்ள நவீன மீன் முன்னூத்தி அறுபது கடைகளில் கட்டப்பட்டுள்ளது இனி இனி இந்த கடையில் தான் நீங்கள் வியாபாரம் செய்து செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் தொற்றுக்கு உள்ள மீன் வியாபாரிகளுக்கு மட்டும்தான் இந்த நவீன மீன் கடை அந்த என்று மாநகராட்சி அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு தேவையானவர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் முறைகேடுகளாக கடைகளை ஒதுக்கி சென்னை மாநகராட்சி கொடுத்த அடையாள அட்டை வைத்துள்ள பலருக்கு கடைகள் ஒதுக்கீடு செய்யவில்லை

எங்களுடைய மீனவர் பெண்கள் மீன் வியாபாரம் செய்து வந்தார்கள் சமீப காலத்தில் சென்னை மாநகராட்சியும் மீன்வளத்துறையும் இணைந்து உயர் நீதிமன்றத்தில் ஒரு ஆணை வந்துள்ளது அந்த ஆணை பிறக உங்களை சாலைவர வியாபாரிகளாக அடையாளம் காண்கிறோம் என்று ஒரு சர்வே எடுத்துள்ளார்கள் அந்த சர்வே சரியான முறையில் அவர்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்படவில்லை அவர்கள் அவர்கள் வழங்கப்பட்ட அடையாள அட்டையில் பாரி நபர்களுக்கு சென்னை மெரினா தொச்சிக்குப்பம் லூப் சாலை என்றும் மற்றவர்களுக்கு ராயப்பேட்டை என்றும் அவர் அவர்கள் தொழில் செய்யக்கூடிய இடத்தை அவர்கள் நிர்ணயித்திருந்தார்கள் அப்பொழுது அந்த அடையாள அட்டைகளை அந்த வியாபாரிகள் வாங்க மறுத்துவிட்டார்கள் நாங்கள் செய்து சரி செய்து தருகிறோம் என்று சொல்லிவிட்டு போன சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் இதுவரை அவர்களுக்கு எதையும் செய்து கொடுக்கவில்லை மாறாக உயர் நீதிமன்ற ஆணை இந்த இடத்திலிருந்து உங்கள் எல்லாம் நாங்கள் புதிதாக கட்டியுள்ள நவீன மீன் அங்காடிக்குள் நீங்கள் சென்று ஆக வேண்டும் என்று அங்குள்ள மீன் வியாபாரிகளை மிரட்டி அச்சுறுத்தி கொண்டு சென்று அந்த ஒரு கூட்டுக்குள் அடைத்தது போல அடைத்துள்ளார்கள் அதாவது அடைத்தே சரியில்ல அவங்க வருது மீன் வியாபாரம் என்பது போது யாருக்காம வாங்க முடியும் அந்த அமைப்பை கட்டமைப்பு கட்டுமான அமைப்பை ஆறு வரிசைகளாக பிரித்து ஏபிசி என்று பிரித்து ஒரு பகுதிக்கும் ஆறு வரிசை ஒரு பார்வை பார்ப்பீங்க பார்த்திருக்கிறது இன்னொரு பார்வை பக்கத்துல ஹவுசிங் போர்டுடைய செவத்தை பாத்து நிக்குது இன்னொரு பார்வை ஒருத்தர் முகத்தை பாத்து நிக்குது அடுத்த பார்வை செவத்தை பாத்து நிக்குது இதே மாதிரி ஆறு பிரிவுகளாக பிரித்துள்ளாங்க அதனால் அந்த மீன் வியாபாரம் செய்ய பெண்களுக்கு மீன் வியாபாரம் சரியாக நடக்கவில்லை இது ஒரு இருக்க உயர் மாற்ற ஆணையை இவர்கள் குறிப்பிட்டு

மேற்கு பக்க பகுதியாக இருக்கும் கடைகளை அந்த பகுதியில் உள்ள அந்த பிளாட்ஃபார்ம்லேயே வந்து முறைப்படுத்தி தரணும்னு ஒரு கொடுத்துருந்தாங்க இதுதான் வந்து உயர் நீதிமன்ற ஆணை சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் சில அவர்கள் தன்னிச்சையாகவே முன்வந்து இந்த வியாபாரிகளை அகற்றியுள்ளார்கள் இந்த உள்ள பிறகு அகத்திய மறுநாளே ஒரு தந்திரன் வழியாச்சு அது என்னன்னாக்கா நீலக்கொடி கடல் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்தாங்க

மனு கொடுத்திருக்காங்க சென்னை மாநகராட்சி ஆணையருக்கு மனு கொடுத்திருக்காங்க சென்னை மாநகர உதவி ஆணையாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க போக்குவரத்து உதவி ஆணையாளர் ஆணையாளருக்கு மனு கொடுத்திருக்காங்க இதுவரைக்கும் அந்த மனு மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கல அது சம்பந்தமா இந்த பெண்கள் தானாக முன்வந்து கடந்த நாலாம் தேதி அதே ரூப் சாலையில ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணாங்க அன்னைக்கு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு தான் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் வந்து அவர்களுக்கான தீர்வை சொல்றாங்க அது வரவே இல்லை நேற்றுக்கு திரும்ப என்ன பண்றாங்கன்னா சென்னை மாநகராட்சியை பாக்கிறதுக்கு ஆணையரை போறாங்க சென்னை மாநகராட்சி ஆணையரை பார்க்க முடியல உதவி ஆணையரை பார்த்துட்டு அவங்க பதில் சொன்னா இதுவரும் சொல்லவே இல்லை இந்த நிலை இப்படி இருக்க சென்னை மெரினா லோக் சாலையில் அழகுப்படுத்துறாங்களா அழகுப்படுத்துகின்ற விதத்துல இதுவரையிலும் வே டிராபிக் வந்து மெயின்ல வந்து அதனால வேன்னு சொல்லிட்டு கொண்டு வந்த சென்னை மாநகராட்சியும் போக்குவரத்து வந்து வந்து அழகுப்படுத்துறோம் அந்த மோட்டார் பொருத்திய வாகனங்கள் வண்டிகள் எதுவுமே செல்ல கூடாது செல்லாது அப்படின்றாங்க அரசுடைய நிதியில பதினைஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து ஒரு நவீன மீன் அங்காடினு சொல்லி கட்டிட்டீங்க சென்னை மெரினா கடற்கரை மெரினா இருந்து பட்டினமாக்கம் உள்ள மக்களை அனைத்து வரையும் வந்து காலி பண்ணி அதுக்குள்ளே கொண்டு வரணும்னு கடன் சொல்லிடுச்சு மாறாக பட்டினமாக்கும் கும்பிக்குப்பும் பவானிக்குப்போ இந்த யாருமே வந்து இதுக்குள்ள இந்த கடைக்குள்ளே வரல நொச்சு குப்பத்த மக்களை மட்டும் குறிப்பாக இவங்களை மட்டும் கொண்டு போயிட்டு அந்த கடைக்குள்ள திரிச்சுட்டு அதையே கடைகளை வந்து சரியான முறையில் கொடுக்கல அப்படின்றது அவங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு இந்த சூழ்நிலையில

எந்த ஒரு திட்டமும் அந்த இடத்துல அந்த மக்களை பாதிக்கப்படுற அளவுக்கு எந்த ஒரு திட்டமும் வரக்கூடாது அது அழகுபடுத்தும் திட்டமா இருந்தாலும் சரி நீலக்குடி கடன் திட்டமா இருந்தாலும் சரி அந்த மக்களுக்கு பாதிக்கப்படுற அளவுக்கு எந்த திட்டமும் அந்த பகுதியில் வரக்கூடாது இது என்னுடைய முக்கியமான கோரிக்கை கடல் சார்ந்த வாழ்ற எங்களுக்கு ஐநூறு மீட்டர் வரைக்கும் எங்களுடைய மண்ணு அது அந்த மண்ணின் மைந்தர்கள் கவர்மெண்ட் வந்து அந்த இடத்தை ஆப்பிள் வரவே கூடாது நாங்க ரெண்டாயிரம் ஐயாயிரம் தொற்று பத்திய ஐயாயிரம் மக்கள் இருக்கிறோம் இந்த கொச்சுக்கத்துல வாட்ட மக்கள் ஐயாயிரம் மக்கள் இருக்கலாம் எங்களுடைய வாழ்வாதாரத்துல எங்க சாப்பாட்டை தயவு செய்து மண்ணை போடுற அளவுக்கு யாருமே வரக்கூட இதை தாழ்மையோட கேட்டுக்க